வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் அருள்மிகு அஷ்டபுஜக்கரம் ஆதிகேசவ பெருமாள் கோவில், காஞ்சிபுரம். அந்த கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். கோவில்களில் நகரம் என போற்றப்படும் காஞ்சிபுரம் தலத்தில் அமைந்துள்ள முக்கியமான கோவில்களில் ஒன்று அஷ்டபுஜ ஆதிகேசவ பெருமாள் கோவிலும் ஒன்றாகும். காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்திலேயே அமைந்துள்ளது. இக்கோவிலில் பெருமாள் எட்டு கரங்களுடன் காட்சி அளிப்பது தனி சிறப்பாகும். பெருமாளின் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் அருகருகே அமைந்த திருக்கோவில்களில் காஞ்சிபுரத்தில் உள்ள திவ்ய தேச கோவில்கள் தனித்துவமானவை. இக்கோவில் திராவிட முறைப்படி அமைக்கப்பட்டுள்ள இக்கோவிலை கட்டியது பல்லவர்கள் மற்றும் சோழர்கள் என சொல்லப்படுகிறது. இதனால் பல்லவர் கால சிற்பங்கள் இக்கோவிலில் அதிகம் காணப்படுகின்றன. காஞ்சிபுரம் அஷ்டபுஜக்கரம் ஆதிகேசவ பெருமாள் கோவில் திருமாலின் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் நாற்பத்தி நாலாவது திவ்ய தேச கோவிலாக போற்றப்படுகிறது. நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் இங்கு மட்டுமே பெருமாள் எட்டு கரங்களுடன் மூலஸ்தானத்தில் காட்சி தருகிறார். எட்டு கரங்களுடன் காட்சி தரும் பெருமாள் தொண்டை மண்டலத்தில் உள்ள வைணவ தலங்களில் இங்கு மட்டுமே பரமபதவாசல் உள்ளது. கஜேந்திர மோட்சம் விழாவாக கொண்டாடப்படுகிறது. மூலவர் ஆதிகேச பெருமாள், தாயார் அலர்மேல் மங்கை பத்மாசனி, தீர்த்தம் கஜேந்திர புஷ்கரணி, கோலம் நின்ற திருக்கோலம். ஒருமுறை சரஸ்வதி தேவிக்கு லக்ஷ்மி தேவி பெரியவரா தான் பெரியவரா என்ற சந்தேகம் எழுந்தது. இது பற்றி தனது கணவர் பிரம்மாவிடம் கேட்டார். அவர் லட்சுமிதான் உயர்ந்தவர் என்றார். இந்த பதிலை ஏற்றுக்கொள்ள முடியாத சரஸ்வதி தேவி இந்திரனிடம் சென்று தனது சந்தேகத்தை கேட்டார். அவரும் லட்சுமி தேவியே உயர்ந்தவர் என்றார். தன்னை விடுத்து லட்சுமியே உயர்ந்தவர் என கூறியதால் தனது கணவர் பிரம்மா மீது கோபம் கொண்டு பிரிந்து சென்றார். இந்த சமயத்தில் விஷ்ணுவை நோக்கி கடும் தவம் புரிந்த பிரம்மா அஸ்வமேத யாகம் நடத்த ஏற்பாடுகள் செய்தார். மனைவியுடன் சேர்ந்து தான் யாகம் நடத்த வேண்டும் என்பது விதி. ஆனால் தன்னை அவமதிக்கும் வகையில் தான் இல்லாமல் யாகம் நடத்தும் பிரம்மா மீது சரஸ்வதி கடும் கோபம் கொண்டார். இதனால் பிரம்மா நடத்தும் யாகத்தை தடுக்க பல முயற்சிகள் செய்தார். வேகவதி நதியாக வந்து முதல் சரஸ்வதி செய்த பல இடையூறுகளை மகாவிஷ்ணு தடுத்து நிறுத்தி பிரம்மாவின் யாகத்தை காத்தார். இறுதியாக ஒரு பூதத்தை ஏவி விட்டாள் சரஸ்வதி. எட்டு கரங்களுடன் தோன்றி அந்த பூதத்தை வதம் செய்தார் பெருமாள். எட்டு கரங்களிலும் எட்டு விதமான ஆயுதங்களுடன் தோன்றி பாம்பு வடிவில் வந்த பூதத்தை வதம் செய்தார். இதன் நினைவாக தற்போது இந்த ஆலயத்தில் சர்ப்ப மண்டபம் உள்ளது.
இக்கோவிலில் பல்லவர்களால் கட்டப்பட்டதாகும். பிறகு குலோத்துங்க சோழன் ஆட்சி காலத்தில் கோவிலுக்கு நிலம் ஒதுக்கப்பட்டு விரிவாக்க பணிகள் நடைபெற்றது. நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் இக்கோவிலில் மட்டுமே பெருமாள் எட்டு கரங்களுடன் மூலஸ்தானத்தில் காட்சி தருகிறார். தொண்டை மண்டலத்தில் உள்ள வைணவ தலங்களில் இந்த கோவிலில் மட்டுமே பரமபத வாசல் உள்ளது. காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு மிக அருகில் அமைந்துள்ள இக்கோவில் மூன்று நிலை கோபுரங்களை கொண்டது. சிறிய கோவிலான இக்கோவில் குளத்துடன் அமைந்துள்ளது. மூலஸ்தானத்தில் ஆதிகேசவ பெருமாள் மேற்கு நோக்கி நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கிறார். எட்டு கரங்களில் வாள், கேடயம், அம்பு, வில்லி, தாமரை, சங்கு, சக்கரம் உள்ளடங்கியவைகளை ஏந்தி உள்ளார். பெருமாளின் திருமார்பில் மகாலட்சுமி உள்ளார். சால கிராமத்தால் ஆன மாலை அணிந்தபடி பெருமாள் காட்சி தருகிறார். தனி சன்னதியில் புஷ்பகவள்ளி தாயார் அருள் செய்கிறாள். தாயாரை வணங்கிய பிறகே பெருமாளை வணங்க வேண்டும். இரண்டு தேவியர்களுடன் வராக பெருமாள் அமர்ந்த கோலத்தில் தனி சன்னதியில் அருள்பாலிக்கிறார். ஹனுமன், ஆழ்வார்கள், ஆண்டாள், சக்கராத்தாழ்வார் ஆகியோருக்கு சன்னதிகள் உள்ளது. கோவிலின் முன்புறம் கஜேந்திர புஷ்கரணி உள்ளது. வைகுண்ட ஏகாதசி பத்து நாள் விழாவாக கொண்டாடப்படுகிறது. ராமநவமி, நவராத்திரி, ஆடி மாதம் அஸ்தம் நட்சத்திரத்தில் கஜேந்திர மோட்சம் பெரிய விழாவாக கொண்டாடப்படுகிறது. பிரார்த்தனை. வீடு கட்ட, நிலம் வாங்க, விளை நிலங்களை வாங்குபவர்கள், கட்டிய வீட்டில் பிரச்சனை உள்ளவர்கள் இத்தல பெருமாளை வழிபட்டு நிவாரணம் பெறுகின்றனர். பிரச்சனை நீங்கிய பிறகு பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்து நேர்த்திக்கடன் நிறைவேற்றுகின்றனர். ஸ்ரீ அஷ்டபுஜ பெருமாள் எட்டு கரங்களிலும் எட்டு ஆயுதங்களை தாங்கியவாறு தன்னுடைய வாகனமான கருடன் மேல் சென்றுள்ளார். காஞ்சி என்று சொன்னாலே ஆலயங்களுக்கு பஞ்சமே இருக்காது. இப்படி மிகவும் பிரசித்தி பெற்ற காஞ்சி மாநகரில் தான் எழுந்தருளிக்கிறார் இந்த அஷ்டபுஜ பெருமாள். இந்த ஆலயத்தின் மூலவர் மிக அழகாக எட்டு கரங்களுடன் சேவை சாதிக்கிறார். இந்த ஆலயத்தினுடைய பிரகாரங்களில் கருடன் காட்சியளிக்கிறார். இறைவனுடைய நாமத்தை உச்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ ஆஞ்சநேயர் இங்கு சேவை தந்து கொண்டிருக்கிறார். இந்த ஆலயத்தில் நாயகி ஸ்ரீ புஷ்பவள்ளி தாயார் என்ற நாமத்தோடு அருள் புரிகிறார். அடுத்து ஆண்டாள் இங்கே மிகவும் அற்புதமான சன்னதி கொண்டிருக்கிறார். இங்கு அற்புதமான சன்னதி கொண்டிருக்கிறார் ஸ்ரீ பூவாராக பெருமாள். இந்த பெருமாள் வடக்கு நோக்கிய வண்ணம் இங்கே தரிசனம் தந்து கொண்டிருக்கிறார். இவருடைய அற்புதமான காட்சி பல திருத்தலங்களில் காண கிடைக்காத காட்சி என்றே சொல்லலாம். எட்டு கரங்கள், எட்டு கரங்களிலும் ஆயுதங்கள். ஒவ்வொரு மனிதனும் இவரை சரணாகதி அடைந்தால் நம் உள்ளத்திலே இருக்கின்ற தேவையற்ற அத்தனை அழுக்குகளையும் நீக்கி நம்மை வாழ்வில் எல்லா விதமான நலன்களுக்கும் ஆட்படுத்துவார் என்று முன்னோர்கள் கூறுகின்றனர்.
காரணமின்றி கையில் ஆயுதத்தை ஏந்தக்கூடாது, இது தர்மம். இவர் காரணமின்றி ஆயுதங்களை வைத்திருக்கிறார். அதற்கு ஒரு பெரும் வரலாறு உள்ளது. ஒரு யானையானது தினமும் இந்த குளத்தில் நீராடி தாமரை பூவை பறித்து பெருமாளை தினமும் அர்ச்சனை செய்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் அப்படியான இந்த குளத்தில் நீராடும் போது அதன் காலை முதலையானது பிடித்து தண்ணீருக்குள் இழுத்தது. யானைக்கு தரையில் பலம் அதிகம், முதலைக்கு தண்ணீரில் பலம் அதிகம். யானையை மிகவும் போராடியது, அதனால் இயலவில்லை. பின்னர் முடிவில் இது தனது சக்திக்கு மீறிய செயல், நம்மால் ஆகாது என்று உணர்ந்த பிறகு இறைவனின் நினைவு அப்போதுதான் வந்தது. உடனே தன் துதிக்கையை மேலே தூக்கி ஆதி மூலமே அஷ்டபுஜ பெருமானே அடியேன் காத்தருள வேண்டும் என சரணாகதி செய்தது. இந்த யானையின் அபயக்குரலை கேட்ட ஸ்ரீ அஷ்டபுஜ பெருமாள் எட்டு கரங்களிலும் எட்டு ஆயுதங்களை தாங்கியவாறு தன்னுடைய வாகனமான கருடன் மேல் சென்றுள்ளார். இறைவனுக்கு மனிதரும் யானையும் விலங்குகளும் ஒன்றுதானே. எந்த உயிர் துன்பப்பட்டாலும் அந்த துன்பத்தை இறைவனால் சகித்து கொள்ள இயலாது. தன்னுடைய சக்கராயுதத்தை முதலையின் கழுத்தை பார்த்து எறிந்தார். முதலையும் தலை வேறு உடல் வேறாக துண்டுபட்டது. யானை தன் துன்பத்தில் இருந்து விடுபட்டது. பின்னர் இருவரும் தங்களுடைய பூர்வ ஜென்ம உருவங்களை அடைந்து ஸ்ரீ அஷ்டபுஜ பெருமாள் பலவாறு துதித்தனர். ஸ்ரீ அஷ்டபுஜ பெருமாளை வணங்கிய அற்புதமான குளத்திற்கு ஸ்ரீ கஜேந்திர புஷ்கரணி என்ற திருநாமம் ஏற்பட்டது. இதனால் தான் இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கையில் ஆயுதங்களோடு காட்சி தருகிறார். அதனால் தான் உலகில் வேறு எங்குமே அமையப்பெறாத ஒரு அதிசயமான வாசல் இந்த ஆலயத்தில் மட்டும் அமைந்திருக்கிறது. கோபுர வாசலின் கீழே சொர்க்கவாசல் அமைந்திருப்பது இந்த ஆலயத்தில் மட்டும்தான். உலகில் வேறு எங்கும் இது போன்ற அமைப்பு கிடையாது என்பதே இதன் தனி சிறப்பாகும்.